நேர்மையற்றவர்கள் கொடுக்கும் வாக்குறுதிகள் ஒருபோதும் தமிழனை உயர்த்தாது என திமுகவை பாஜக மூத்த தலைவர் Pon Radhakrishnan விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக பழனியில் அவர் அளித்த பேட்டியை காணலாம்.
தமிழகத்தில் ஏற்படக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றம் என்பது ஒட்டுமொத்த நாட்டிற்கும் ஒரு அரசியல் திருப்பு முனையாக உறுதியாக அமையும் என்கின்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கின்றது. கலைஞர் அவர்கள் நான்கு முறை முதலமைச்சராக இருந்த பின்பாக ஐந்தாவது முறை முதலமைச்சராக வருவதற்கான ஒரு தேர்தல். அந்த தேர்தலில் அவர் கொடுத்த வாக்குறுதி, எல்லா குடும்பங்களுக்கும் இரண்டு ஏக்கர் நிலம் கொடுப்பேன் என்று அறிவித்தார்கள். அதுக்கு முன்னாடி உள்ள வாக்குறுதியெல்லாம் விட்டுருங்க, ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். கலைஞர் அவர்கள் வெற்றி பெற்று வந்தார். வந்து ஆறு மாசம் ஆன பிறகு ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலத்தை பற்றி பேசவே இல்லை. உங்க பத்திரிகையாளர் நீங்க தான் கேட்டீங்க, ஐயா நீங்க ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, எப்ப கொடுப்பீங்கன்னு. ஐந்தாவது முறையாக ஆட்சிக்கு வந்த முதலமைச்சர் சொல்றாரு, இப்பதான் எனக்கு தெரியுது தமிழ்நாட்டுல வந்து அவ்வளவு நிலம் இல்லைங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுது. நீங்க இன்னும் கொஞ்சம் நெருக்கடி கொடுத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பஸ்ஸே தந்துருவாங்க. அதை ஓட்டுவதற்கு ஒவ்வொரு எம்எல்ஏயும் தாருங்கன்னு சொல்லி கேட்பாங்க. உங்களுக்கு வாகன ஓட்டியாக நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறோம், திமுகவினுடைய எம்எல்ஏக்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறோம், ஓட்டு போடுங்க. நேர்மையற்றவருடைய வாக்குறுதிகள் என்னைக்குமே தமிழனை உயர்த்தாது, தமிழகத்தை தாழ்த்து. தமிழகத்தை நாசப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லி யாரெல்லாம் விரும்புகின்றார்களோ அவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்தாக வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நல்ல காரியத்துக்காக எல்லாரும் ஒன்று சேரும். கேரளத்தினுடைய இதயத்தை பாரதிய ஜனதா கட்சி பிடித்திருக்கின்றது. கேரள மாநிலத்தினுடைய தலைநகரம் திருவனந்தபுரம், அதுதான் இதயம். இதயம் இன்று BJP யினுடைய கோட்டையாக மாறியிருக்கிறது. கேரளத்திலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகள் பெருகி இருக்கிறது என்பதை அந்த மாநிலத்தினுடைய உள்ளாட்சி தேர்தல்கள் பறைசாற்றி இருக்கின்றன. கேரள மாநிலத்தினுடைய மக்களுக்கு நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.